அனைத்து கிரகங்களின் பார்வை ஒரு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம், இது ஒரு மூல கிரகம். இந்த மூல கிரகத்தினுடைய முழு பார்வை நேர் செங்குத்து பார்வை, அதுக்கு நேர் எதிரில் இருக்கிற நூற்றி எண்பத்தி ஓராவது டிகிரி, இங்கே எந்த டிகிரியில் இருக்கோ அதுக்கு நேர் நூற்றி எண்பதாவது டிகிரியில் அதனுடைய பார்வை விழும். இந்த பக்கம் அஞ்சு டிகிரி, இந்த பக்கம் அஞ்சு டிகிரி ஆழமான பார்வையாக இருக்கும். டீப், இதுதான் மிக முக்கியமான பார்வை. இதனை அடுத்து இந்த இடத்துல நூற்றி எழுபத்தி ஓரு டிகிரி, இந்த இடத்துல நூற்றி தொண்ணூற்றி ஓரு டிகிரி, அப்போ இந்த இடத்துல இருபது டிகிரி ஆயிடுச்சு. இந்த டீப்பில் இருந்து இந்த பகுதி சுமாரான பார்வையாக இருக்கும். இப்போ இதுக்குள்ள என்ன ஆகுது, முப்பது டிகிரி வந்துடுது. ஒரு கிரகத்துக்கு முப்பது டிகிரி தானே பார்வையை கொடுக்குறோம். இந்த முப்பது டிகிரிக்கு வரைக்கும் பார்க்கக்கூடிய அந்த கிரகம், ஐயா அந்த ரெண்டு டிகிரிக்கு அடுத்து ஒரு டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கு, இதோட முப்பது டிகிரி எல்லாம் முடிஞ்சிருது. இங்கே ஒரு டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கு, பார்க்காதான்னு கேட்டா இதுக்குத்தான் நான் சொன்னேன், மகர கும்ப வீடுகளுக்கு நடுவே சீன பெருஞ்சுவர் இல்லைன்னு சொன்னேன். இந்த இடத்துல பதினாறு டிகிரியில், இப்போ இந்த இடம் பாருங்கன்னா ஒரு நேரம் ஒரு கோ கோடு போட்டாச்சு. இந்த இடத்துல பதினாறு டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கான்னு சொன்னால் அந்த பதினாறு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு சுக்கிரனோ குருவோ பார்க்கத்தான் செய்வார்கள். சுக்கிரனுடைய குருவினுடைய பார்வை எப்படி இருக்குது, வலிமை எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து. இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு, இந்த இடத்துல இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கக்கூடிய குரு இங்கே தானே பார்க்கணும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பார்ப்பார்னு சொன்னனே. குருவுக்கு எட்டாம் வீடு, இந்த இடத்துல சனி இருக்கிறார். சனி இங்கே மூன்று டிகிரியில் இருக்கிறார். குரு இங்கே இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கிறார். இந்த குரு சனியை பார்த்து சுபத்துவப்படுத்தியதை நிறைய ஜாதகங்களில் பார்த்திருக்கிறேன்.